வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து fissure. இந்த மூல சூட்ல இன்னொரு ரகமான fissure. Fissure அப்படின்றது ஆசனவாய் பிளவு. அதாவது நமக்கு மலம் வெளியேறும் துவாரம் பகுதியில ஒரு வெட்டு மாதிரி பட்டிருக்கும். இதுதான் fissure அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிளவு ஏன் வருது அப்படின்னா, முக்கியமா நமக்கு இந்த ஸ்பிளிண்டர் மசில் தான் நமக்கு சுருங்கி விரிகிற தன்மை நமக்கு கொடுக்கும். அதாவது மலம் வெளியே வரும்போது அதை நல்லா சுருங்கி விரியறதுக்கு அந்த மசிலை வந்து சுருக்கி சுருக்கி விரிக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறது இந்த ஸ்பிளிண்டர் மசில்னு சொல்லியிருக்கோம். ஓவரா அளவுக்கு அதிகமாக சூடாகும் போது இந்த ஸ்பிளிண்டர் மசில் வந்து ரொம்ப டைட் ஆயிடும், இறுகி போயிடும். ஸோ அதனால சுருங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும், இல்ல விரிய முடியாத சூழ்நிலை இருக்கும். அந்த டைம்ல நம்மளுடைய மலமும் டைட்டா கட்டியாகி வரும்பொழுது இந்த மசில்ஸ் சரியா விரிவடையாம இல்ல உடனே சுருங்காம இருக்கிறதுனால அந்த மலம் வரும்பொழுது அந்த இடத்துல அப்படியே உராசிட்டு வரும் நம்மளுடைய சதை பகுதியில. ஸோ அந்த இடத்துல ஒரு வெட்டுக்காயம் மாதிரி வந்துடும். இது ஒரு தடவை பட்டா நம்மளுக்கு மோஷன் போயிட்டு வந்தா வலிக்குது, எரிச்சலா இருக்குன்னு சரியாயிடும். ஆனா தொடர்ந்து இது ரெகுலரா நடக்கும் பொழுது அந்த இடத்துல அந்த பிளவு வந்து ரொம்ப ஆழமாவே பட ஆரம்பிக்கும். நாளடைவுல நீங்க மோஷன் போனீங்கன்னா மோஷன்ல அப்படியே நீட், எப்படி இந்த நீட்டா இருக்கும், நமக்கு மோஷன் வரும்பொழுதும் அந்த மோஷனை சுத்தியும் அப்படியே ரெட் ரெட்டா ரெட் ரெட்டா அந்த ரத்தங்கள் ஒட்டிக்கிட்டே மோஷன் வரும். இதுதான் பார்த்து பயந்துருவாங்க, நான் மோஷன் போனா மோஷன் ஃபுல்லாவே ரத்தமா இருக்கு அப்படின்னு. ஆனா பைல்ஸ்ல மோஷன் போனதுக்கு அப்புறம் ரத்தம் வரும். ஆனா ஃபிஷர்ல மோஷன் மேலேயே, அதாவது இந்த மலம் கழிவுகள் மேலேயே வந்து ரத்தம் ஒட்டிக்கிட்டே வரும். இதுக்கு முக்கிய காரணம் இந்த இடத்துல இந்த பிளவு வரதான். இந்த பிளவு வர காரணம் இங்க இருக்க அந்த ஸ்பிளிண்டர் மசில் டைட்டா இறுகி போறதுதான். அதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா அளவுக்கு அதிகமான வெப்பம் நம்ம உடம்புல தேங்கி போயிருக்கு அப்படின்னு சொல்ற மொழி தான். என்கிட்ட ஒருத்தர் கேட்டாங்க, என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, நான் வந்து காய்கறி தான் சாப்பிடுறேன், நல்ல கீரை வகைகள், நல்ல நார்சத்து உணவுகள், நிறைய தண்ணி குடிக்கிறேன், ஆனா இருந்தாலுமே எனக்கு மோஷன் ப்ராப்ளம் கிட்டத்தட்ட 3 வருஷமா இருந்துகிட்டே இருக்கு. நான் எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன், இயற்கை சார்ந்தும் எடுத்துட்டேன், இல்ல ஆங்கில மருத்துவம் எடுத்துட்டேன், ஆனா எனக்கு தீர்வே கிடைக்கல. ஒரு தடவை டேப்லெட் எடுத்தாதான் எனக்கு மோஷன் போகுது, ஆனா நான் வந்து நான்வெஜ் கூட சாப்பிட மாட்டேன், அவ்வளவு உணவுல பர்ஃபெக்டா இருந்தாலும் எனக்கு மோஷன் போகிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு, இதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதற்கு முக்கிய காரணம் என்னன்னா, அவங்க கிட்ட நான் பேசும்போது அவங்களோட லைஃப் ஸ்டைல் கேட்டதுக்கு அப்புறம் அவங்க உடம்புல அவங்களுடைய மண்ணீரல் வந்து ரொம்ப குளுமையா இருக்கு, அதாவது ஸ்பிளீன் வந்து ரொம்ப குளுமையா இருக்கு. அதற்கு காரணம் வந்து மண்ணீரல் ஏன் குளுமை அடையுது அப்படின்னா, எப்பவுமே மண்ணீரல் வந்து ஒரு சூடு தன்மையில இருந்ததுன்னா ஆரோக்கியம். அப்பதான் நமக்கு ரத்தம் நல்ல உடம்புல உற்பத்தி ஆகும், நம்ம உடம்புல எல்லா உறுப்புமே நல்ல வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், நம்மளுடைய ஆணி வேறே நம்மளுடைய வயிறு மண்ணீரல் தான் சொல்லியிருப்பேன். பேசிக்கா நம்மளுடைய மண்ணீரலே அங்க பலவீனம் அடையும் போது அதை இணைந்து சுத்துற மற்ற உறுப்புகள் கொஞ்சம் தொந்தரவு அடைய ஆரம்பிக்கும். அப்ப அங்க மண்ணீரல் குளுமையடைய நிறைய காரணங்கள் இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமானது அளவுக்கு அதிகமா இனிப்பு எடுத்தாலும் குளுமை அடையும். ஒரு சிலருக்கு நேச்சராவே அவங்க இயற்கை பர்த்தே வந்து மண்ணீரல் வந்து ஓரளவு குளுமையாவே இருக்கும். இதுல இந்த பனிக்காலம் இல்ல ஏதாவது ஒரு சின்ன பிரதேசத்துக்கு போயிட்டு வந்தாவே அந்த மண்ணீரல் இன்னும் குளுமை அடைஞ்சிரும். இன்னும் ஒரு சிலருக்கு வந்து மண்ணீரல் நார்மலா இருக்கும். ஆனா அவங்க நார்மல் வாட்டர், நம்ம தண்ணி குடிக்கிறோம், நார்மலா தண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்காம நார்மலாவே குளுமை குடிச்சாலுமே அவங்களுக்கு வந்து அந்த மண்ணீரல் உடனே வந்து குளுமை அடைஞ்சிருப்பா இருக்கும். இப்ப நான் பேசினவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, அவங்க எல்லாமே காய்கறி கீரை எல்லாமே சாப்பிடுறாங்க. ஆனா தண்ணி குடிக்கிறதா இருக்கட்டும், இல்ல அவங்க சாப்பிடுற சாப்பாடு எல்லாமே, நான் காலையில பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறதுனால குழம்பு கூட்டு பொரியல் எல்லாம் ரெடி பண்ணிடுறாங்க. மதியம் சாப்பிடும்போது காலைல செஞ்ச சாப்பாடு குழம்பு கூட்டு பொரியல் எல்லாம் நல்ல விதம் தான் சாப்பிடுறாங்க. ஆனா எல்லாமே ஆறி போய் சாப்பிடுறாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு 10 நிமிஷம் கழிச்சு தான் தண்ணி குடிக்கிறாங்க. அந்த தண்ணி எப்படின்னா சூடா இல்லாம நார்மல் வாட்டர் எடுத்து குடிக்கிறாங்க. அப்ப எல்லாமே அவங்களுக்கு குளுமையா சில்லுனே உள்ள போறதுனால அந்த மண்ணீரல் ஏற்கனவே அவங்களுக்கு குளுமையா இருக்கு, பை பர்த்தே அவங்களுக்கு அந்த மாதிரி குளுமை. சோ இப்பவும் அது குளுமை ஆகும்பொழுது அவங்களுக்கு அந்த மோஷன் ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருக்கு. அவங்க சொன்ன ஒரே டிப்ஸ் என்னன்னா, நீங்க சாப்பிடுறது எல்லாமே ஓகே, ஆனா சாப்பிடுறத கொஞ்சம் சூடா சாப்பிடுங்க அப்படின்னு ஒரு சின்ன டெக்னிக் மட்டும் தான் கொடுத்தேன். ஒரு 2 நாள் அதை ஃபாலோ பண்ணிட்டு இன்னைக்கு கொஞ்சம் எனக்கு பரவாயில்ல அப்படின்ற விஷயத்தையே சொன்னாங்க. ஏன்னா எந்த வித மாத்திரையும் எடுக்காம, நான் மாத்திரை எடுத்தாதான் எனக்கு மோஷன் போகும், இல்லைன்னா எனக்கு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகும் அப்படின்னு சொன்னவங்க இந்த 2 நாள் என்ன சொன்னா, காலையில செஞ்ச உணவு நம்ம மாற்ற முடியாது, பசங்க ஸ்கூல் செய்யும் போது நீங்க சாப்பிடுங்க, ஆனா மதியம் அந்த குழம்பு கூட்டு எல்லாமே ஒரு தடவை சூடு பண்ணிட்டு சாப்பிடுங்க அப்படின்னா அப்ப சூடா சாப்பிட ஆரம்பிச்சாங்க. தண்ணி எப்ப குடிச்சாலுமே சூடா குடிங்க, ரொம்ப கொதி கொதிக்கலாம், ஆனா கொஞ்சம் வெது வெதுன்னு சூடா குடிங்க.
அப்பப்போ ஜூஸ், பானகம் இதெல்லாமே எடுங்க, எல்லாமே லைட்டா ஹாட் ஆயிடுங்க, சூடாயிடுங்க அப்படின்னு சொன்னேன். இந்த டெக்னிக் மட்டும் தான் ஃபாலோ பண்ணாங்க. அந்த மண்ணீரல் குளுமையா இருந்தது சூடாகும் போது மோஷன் அவங்களுக்கு ஃப்ரீ ஆக ஆரம்பிச்சிச்சு. இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பை பர்த்தாவும் இருக்கலாம், இல்ல நிறைய அளவுக்கு அதிகமா உணவு இன்டேக் எடுத்து எடுத்து அவங்களோட பெருங்குடல் வந்து அலர்ஜி ஆகி புண்ணு மாதிரி சொர சொரன்னு ஆயிட்டு இருக்கும். இதனால அந்த இடத்துல நீர்த்தன்மை கம்மியாகிறதுனால ஈவன் அது அளவுக்கு அதிகமா ஹீட்ல கூட அங்க புண்ணாயிருக்கலாம். அங்க நீர்த்தன்மை கம்மியாகும் போது அங்க மலம் தேங்கும் பொழுதும் அந்த மலமும் டைட் ஆகி நம்மளுக்கு மலம் வெளியேறும் போது ரொம்ப டைட்டா கிரிப்பா வரும்போது அந்த இடத்துல ஒரு பிளவு வர வாய்ப்பு இருக்கு. ஸோ fissure வருது அப்படின்னாவே அவங்க என்ன முத்திரை செஞ்சா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீர்த்தன்மையை அதிகப்படுத்தணும். அதுக்கு நீர் முத்திரை வைக்கிறது ரொம்ப பெஸ்ட். ஒரு நாளைக்கு ஒரு 5 நிமிஷம் உங்களுக்கு டைம் இருக்குன்னா 10 மினிட்ஸ் ஜஸ்ட் உங்களுடைய சுண்டு விரலும் பெருவிரல் முனையும் முனையும் டச் பண்ணிக்கணும். அதே மாதிரி தான் இப்படி வைக்கணும். இதை மாதிரி ஒரு 5 நிமிஷம் வைங்க. இதுல இந்த முத்திரையை எப்படி செய்யக்கூடாதுன்னா இப்படி வைப்பாங்க, அதாவது இப்படி மேல மேல வைப்பாங்க, இப்படி வைக்கக்கூடாது. அதே மாதிரி இப்படி வைப்பாங்க, இதையும் வைக்கக்கூடாது. இது இரண்டுமே தவறு. இப்படி வைக்கிறது இது ரெண்டுமே தவறு. சரியானது எதுனா இதுதான். மற்ற 3 விரலும் நீட்டி இருக்கணும். இப்படி மடங்கிக்கிறது இப்படிலாம் இல்லாம மற்ற விரல் நீட்டி இருக்கணும். இது இப்படிலாம் தூக்கி வச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க நார்மலா சப்பளங்கால் போட்டுக்கிட்டு இல்ல டிவி பார்த்துட்டு கூட நீங்க இந்த முத்திரையை சும்மா ஜஸ்ட் கீழே கையை தொங்க விட்டுட்டு இந்த முத்திரையை வைக்க போறீங்க. ஒரு நாளைக்கு 5 அல்லது 10 நிமிடம் வைக்கணும். கம்பல்சரி இந்த fissure இருக்கிறவங்க இந்த முத்திரையை வச்சுக்கிட்டே வாங்க. ஆசனங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பாத கோணாசனா. இந்த பாத கோணாசனம் எப்படி செய்யணும் அப்படின்னா பூர்ண தித்திலி ஆசனா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பட்டர்ஃப்ளை போஸ். அது எப்படின்னா நம்ம வந்து பட்டர்ஃப்ளை ரெக்கையை ஆட்டுற மாதிரி நம்மளுடைய முட்டியை வந்து ஆட்டுவோம். ஆனா இந்த பாத கோணாசனால முட்டியை ஆட்டக்கூடாது. ஜஸ்ட் நம்மளுடைய பாதங்களை நம்ம பக்கம் நல்லா இழுத்து வச்சுட்டு அப்படியே உட்காந்துருக்கணும். ஒரு 20 செகண்ட் ஹோல்டு பண்ணி அப்படியே உட்காந்துட்டு அதுக்கப்புறம் ரிலாக்ஸ், திருப்பி இதை ஹோல்டு பண்ணி 20 செகண்ட், இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு 5 அல்லது ஒரு 10 நிமிஷம் தொடர்ந்து செய்யணும். நீங்க இப்ப நான் இதுல போட்டிருக்க மாதிரியே இவங்க செய்யற மாதிரியே இந்த ஆசனத்தையும் செய்யணும். அடுத்தது வஜ்ராசனம். இந்த வஜ்ராசனம் எப்படி செய்யணும்னா முட்டி போட்டு உட்கார போறீங்க. இந்த வஜ்ராசனம் வந்து ஆசனமா நீங்க அதுக்குன்னு செய்யறதை விட சாப்பிடும் பொழுது இல்ல நீங்க எப்பெல்லாம் உங்களுக்கு கீழே உட்கார வாய்ப்பு இருக்கோ அப்ப எல்லாமே இந்த வஜ்ராசனம் போடுங்க. நீங்க வேலையில இருக்கும்போது நான் பெஞ்சில் தாங்க உட்காந்து என்னுடைய கம்ப்யூட்டர் லேப்டாப் வேலை ஆஃபீஸ்ல நான் உட்கார முடியாது, ஓகே. வீட்டுல வந்து கம்பல்சரி ஒரு வேளையாவது வீட்டுல சாப்பிடுங்க. அந்த ஒரு வேளை சாப்பிடும் பொழுது வஜ்ராசனத்துல உட்காந்து சாப்பிடுங்க. நீங்க அது 5 நிமிஷம் உட்காந்து சாப்பிட்டாலும் சரி, 10 நிமிஷம் உட்காந்து சாப்பிட்டாலும் சரி, வீட்டுல சாப்பிடுற நேரம் வஜ்ராசனத்துல உட்காந்து சாப்பிடுங்க. அந்த மாதிரி சாப்பிடும்போது நீங்க இந்த ஆசனத்துக்கு தனியா டைம் ஒதுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. டிவி பாக்குறீங்க, டிவி பார்க்கும்போது வஜ்ராசனத்துல உட்காந்துருங்க. கூடுமான வரைக்கும் நீங்க வீட்டுல இருக்க டைம் எல்லாமே இந்த வஜ்ராசனத்துல உட்காரும் பொழுது இந்த ஆசனத்துக்கு நேரம் ஒதுக்காம உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில இந்த வஜ்ராசனம் அதை அப்படியே ஒன்றோடி கலந்துரும். அடுத்தது இந்த எனக்கு வந்து ஆனல் fissure வந்துருச்சுங்க, எனக்கு ரொம்ப பெயினா இருக்கு, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பா மோஷன் போகும்போது தான் சுடுதண்ணி அந்த இடத்துல ஊத்திக்கிட்டே இருக்கும். நீங்க மோஷன் போனாலுமே சூடா ஊத்தும் பொழுது இங்க இருக்க அந்த சுடுதண்ணி படும்பொழுது, அந்த இந்த இடத்துல சுடுதண்ணி படும்பொழுது இங்க இந்த ஸ்பிரிண்டர் மசில் கொஞ்சம் கதகதப்பாக ஆரம்பிக்கும். ஸோ அந்த மசில் வந்து ரொம்ப இறுகி போனது லூஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதனால இந்த இடத்துல சீக்கிரமா சுருங்கி விரிகிற தன்மை கொஞ்சம் லூஸ் ஆகும். அதனாலையும் இந்த இடத்துல இருக்க அந்த fissure வந்து சீக்கிரமா ஆற ஆரம்பிக்கும். ஸோ மோஷன் போகும்போது சுடுதண்ணி ஊத்திக்கிட்டே இருங்க. அதுக்கு அடுத்தது புண்ணு இருக்குங்க, இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த துத்தி இலை கிடைச்சதுன்னா இலை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நாட்டு மருந்துகள்ல துத்தி இலை பவுடர் கிடைக்கும், அதோட குப்பைமேனி இலை பவுடர், இந்த ரெண்டுமே சம அளவு எடுத்து தேங்காய் எண்ணெய் குழைச்சி இந்த ஆசனவாய் பகுதியில அப்ளை பண்ணுங்க. ரெகுலரா அப்ளை பண்ணுங்க. நைட்டு படுக்கும்போது அப்ளை பண்ணிட்டு படுங்க. இது ரெகுலரா பண்ணும்போது இங்க இருக்க புண்ணு ஆற ஆரம்பிக்கும். புண்ணு ஆற ஆற உங்களுக்கு அந்த இடத்துல மோஷன் போயிட்டு வந்தா எரிச்சல் வலி இருக்காது. இந்த சுடுதண்ணி நீங்க ரெகுலரா நீங்க அதாவது மோஷன் போகும்போதெல்லாம் ஊத்தும் போது இந்த ஸ்பிரிண்டர் மசில் லூஸ் கிடைக்கும். பிளஸ் இது இல்லாமல் பாடியை எப்பவுமே ஹீட்டா வச்சுக்காம ரெகுலரா ஆயில் பாத் எடுங்க. வாரத்துல ஒரு நாள் நல்லா வெயில் அடிக்குது, வாரத்துல ஒரு நாள் அல்லது 2 நாளாவது எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. இதெல்லாம் நம்ம வாழ்க்கை முறை உணவு முறை கரெக்டா பண்ணும்போது இந்த fissure ல இருந்து நம்ம 100% வெளியேறலாம். நன்றி.